வணக்கம். தரம் 6 மீட்டற் பயிற்சி 8 2025. கலந்துரையாடல் என்றால் என்ன? கூடியிருப்பவர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்தல் ஆகும். மாமன்னன் எல்லாளன் என்று பெயர் பெற காரணம் என்ன? எல்லாளன் நீண்ட காலம் 44 வருடங்கள் ஆட்சி செய்தான். 2. வவனிக்குளம் என்ற வாவியை கட்டினான். 3. நாட்டை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி செய்தான். 4. ஆராய்ச்சி மணி கொண்டு மக்கள் இன்னல்களை தீர்த்தான். இதனால் மாமன்னன் என்ற சிறப்பு பெயர் எல்லாளனுக்கு கிடைத்தது. விளக்குக. சீரும் சிறப்பும். சீர் குளத்தை கட்டினான், வறட்சி இல்லை. சிறப்பு பயிர் செழிப்படைந்தது, வறுமை இல்லை. வவனிக்குளத்தின் முன்னிய பெயர் என்ன? பெலிவாவி. எல்லாளனுக்கு நினைவிடம் ஒன்றை துட்டகாமினி எந்த இடத்தில் அமைத்துக் கொண்டான்? அனுராதபுரத்தின் தெற்கு வாயிலில் அமைத்தான். அந்த வழியால் செல்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டான்? நினைவிடத்தை வணக்கம் செலுத்த வேண்டும் என்று கட்டளையிட்டான். துட்டகாமினி எல்லாளனை எப்படி வென்றான்? சூழ்ச்சியால் வென்றான். எல்லாளன் ஆட்சி எத்தகையது? சீரும் சிறப்பும் செழிப்பும் வாய்ந்தது. எல்லாளன் ஆட்சி காலத்தில் ஈழத்தின் தலைநகரம் எது? அனுராதபுரம். மக்களுக்கு உணவு இல்லாமல் விட்டால் அதனை எப்படி கூறலாம்? நாட்டில் வறுமை ஏற்பட்டுள்ளது என்று கூறலாம். உலகத்து உயிர்களெல்லாம் மழையை நம்பி நோக்கி வாழ்கின்றன. அதே போல மக்கள் எவற்றை நோக்கி வாழ்கின்றனர்? அரசனது நல்லாட்சியை நோக்கி வாழ்கின்றனர். அரசன் இல்லாத நாடு அச்சில்லாத தேர் போன்றது. இது பழமொழி. சொற்புணர்ச்சி என்றால் என்ன? சொற்கள் ஒன்றுடன் ஒன்று பொருள் பொருத்தமுறச் சேர்வது சொற்புணர்ச்சி எனப்படும். சொற்புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். அவை யாவை? இயல்பு புணர்ச்சி, மாறுபடு புணர்ச்சி. மாறுபடு புணர்ச்சியை வேறு எப்படி அழைப்பர்? விகார புணர்ச்சி என்று அழைப்பர். இயல்பு புணர்ச்சி என்றால் என்ன? இரண்டு சொற்கள் சேரும் போது எவ்வகை மாற்றமும் இல்லாமல் இயல்பாகச் சேர்வது இயல்பு புணர்ச்சி ஆகும். எடுத்துக்காட்டு: பனை சக மரம் பனை மரம். இதில் ஒருவித மாற்றமும் நடைபெறவில்லை. மாறுபடு புணர்ச்சி என்றால் என்ன? எடுத்துக்காட்டு தருக. சொற்கள் சேரும் போது இயல்பாகச் சேராமல் எழுத்துகள் மாற்றமடைந்து வருவது மாறுபடு புணர்ச்சி. இது 3 வகை: தோன்றல், திரிதல், கெடுதல்.
எடுத்துக்காட்டு: வாழை சக பழம் வாழைப்பழம். இதில் இப்பன்னா என்ற எழுத்து தோன்றியுள்ளது. கல் சக பாறை கற்பாறை. இதில் இல்லன்னா எழுத்து இற்றன்னா ஆக திரிந்துள்ளது. மரம் சக வேர் மரவேர். இதில் இம்மன்னா என்ற எழுத்து கெட்டுவிட்டது. விடுகதையைக் கண்டுபிடிக்க. சிறு சிறு கதவுகள் செய்யாத கதவுகள் திறக்க மூட சத்தம் செய்யாத கதவுகள் அவை எவை? வாய். பின்வரும் சொற்களை சேர்த்து எழுதுவதுடன் அவற்றின் புணர்ச்சி வகைகளையும் குறிப்பிடுக. இயல்புப் புணர்ச்சி. பனை சக மரம் பனை மரம். நாள் சக இதழ் நாளிதழ். மலை சக வாழை மலைவாழை. பாடல் சக இசை பாடலிசை. குழல் சக இசை குழலிசை. உயிர் சக இனம் உயிரினம். வான் சக ஒலி வானொலி. கடல் சக அலை கடலலை. உயிர் சக எழுத்து உயிரெழுத்து. இரண்டாவது தோன்றல் புணர்ச்சி. இசை சக பாடல் இசைப்பாடல். வாடை சக காற்று வாடைக்காற்று. மா சக சோலை மாஞ்சோலை. தமிழ் சக தாய் தமிழ்த்தாய். மா சக பழம் மாம்பழம். பலா சக சுளை பலாச்சுளை. வினா சக தாள் வினாத்தாள். பூ சக கொத்து பூங்கொத்து. மா சக காய் மாங்காய். செய் சக நன்றி செய் நன்றி. பலா சக பழம் பலாப்பழம். நினைவு சக கல் நினைவுக்கல். கரி சக சட்டி கரிச்சட்டி. கத்தரி சக காய் கத்தரிக்காய். தமிழ் சக பள்ளி தமிழ்ப்பள்ளி. திரிதல் புணர்ச்சி. கடல் சக கரை கடற்கரை. பழம் சக சாறு பழச்சாறு. பொன் சக காப்பு பொற்காப்பு. பால் சக சோறு பாற்சோறு. தோல் சக செருப்பு தோற்செருப்பு. கல் சக சிலை கற்சிலை. திரிதல். பொன் சக காம்பு பொற்காம்பு. கண் சக புலன் கட்புலன். மண் சக கலம் மட்கலம். முள் சக செடி முட்செடி. நாள் சக குறிப்பு நாட்குறிப்பு. பொருள் சக செலவு பொருட்செலவு. கல் சக சிலை கற்சிலை. பாடல் சக பொருள் பாடற்பொருள். கடல் சக சாற்று கடல் காற்று. சொல் சக தொடர் சொற்றொடர். தண்மை சக நீர் தண்ணீர். ஒன்று சக ஒன்று ஒவ்வொன்று.
கெடுதல் புணர்ச்சி. களம் சக முனை களமுனை. பழம் சக மரம் பழமரம். பாடம் சக நூல் பாடநூல். அறம் சக நெறி அறநெறி. பாடம் சக விளக்கம் பாட விளக்கம். களம் சக நிலை களநிலை. வானம் சக வில் வானவில். மரம் சக வேர் மரவேர். பனம் சக முடிச்சு பணமுடிச்சு. நீலம் சக வானம் நீலவானம். மனம் சக நிலை மனநிலை. காலம் சக நேரம் கால நேரம். சோழர் சக மரபு சோழ மரபு. நன்றி. இப்பதிவினை பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்து விட வேண்டாம். வணக்கம்.